ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன் நல்ல மனதை கண்ட நான் நீ நல்ல பிள்ளையாக இருப்பதால் உன்னை தேடி நானே வந்துவிட்டேன். சோதனைகள் வரும்போது கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் போதும், எல்லாமே சரியாகிவிடும். நீ அமைதியாக இரு. அத்தனையும் உன் மனதைரியத்தால் கடந்து வா. உனக்கான வழிகளை நான் காட்டுவேன். எல்லாவற்றையும் தீர்வை தருவேன். தங்கமே, உன் வாழ்க்கையும் நீ கடந்து வந்த வழிகளும் மனவேதனைகளையும் எல்லாமே சேர்ந்து உன் மனதில் ஓர் நம்பிக்கையை வரவழைத்திருக்கிறது. பில் தங்கமே, கோபப்படாதே. கோபம் வரும்போது உன் கோபத்தை கட்டுப்படுத்திக்கொள். உன் கோபத்தை விட்டுவிடு. உன் பொறுமை நீ கடைபிடிக்க வேண்டும். கோபத்தில் பல பிரச்சனைகள் வரும். அதை புரிந்து கொண்டு உன் வாழ்வில் கிடைத்ததை வைத்து மகிழ்ச்சியாக இரு. கவலைப்படாதே. உனக்கான நல்ல எதிர்காலத்தை தர வந்துவிட்டேன். எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு கிடைக்கும். அவசரப்படுவதால் நிம்மதிதான் கெடும். பொறுமையாக இரு. எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது போல உன் வாராகி அம்மன் மாற்றுவேன். நம்பிக்கையுடன் இரு தங்கமே. உன்னை ஆசீர்வாதம் செய்கிறேன். உன் வாராகி அம்மா நீ கேட்டதை எல்லாத்தையும் தருவதற்காக வந்திருக்கிறேன். நீ எதிர்பார்த்த ஒன்றை உனக்கு தரப்போகிறேன் தங்கமே. இனி உன் வாழ்வில் நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் கவலைகளை, உன் சுமைகளை மற்றவர்களிடம் சொல்வதை விட உன் வாராகி அம்மனிடம் வந்து சொல். அதை சரி செய்து உன் வாழ்வில் சந்தோஷத்தையும் நிம்மதியும் தருவேன். உண்மையாக நேர்மையாக இருக்கும் உனக்கு எந்த அறிவுரையும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நீ அத்தனையும் சரியாகத்தான் செய்கிறாய். ஆனால் உனக்கு இருக்கும் இந்த கஷ்டங்களைக் கண்டு நீ மனமுடைந்து சோர்ந்து விடுகிறாய். தங்கமே, சில விஷயத்தில் சரியாக இருக்கிறாய். எல்லா மனிதர்களையும் நீ புரிந்து கொண்டிருக்கிறாய். அதனாலேயே உன் வாழ்வில் எந்த பிரச்சனையும் எதுவும் வராமல் பல வெற்றிகளை நீ காணப்போகிறாய். இனி எதுவும் கையில் இருக்கும்போதே அது அருமை தெரியாது, அதன் மதிப்பும் தெரியாது. பிறகு அது இல்லாத போதுதான் அதன் மதிப்பும் தெரியும், அதன் அருமையும் தெரியும். தங்கமே, எது உன்னிடம் இருக்கிறதோ அது உன் வாராகி அம்மன் தந்தது என்று மகிழ்ச்சிப்படு. என்னதான் சம்பாதித்து பொருட்களை பணத்தை சேர்த்தாலும் நிம்மதி இருக்காது. பணம் இருந்தாலும் நிம்மதி இருக்காது, பணம் இல்லை என்றாலும் நிம்மதி இருக்காது. நிம்மதி வேண்டுமானால் தேவையில்லாத ஆசைகளை குறைத்து கொண்டாலே போதும். மனதில் நிம்மதி கிடைக்கும், வெற்றி அடையலாம். தோல்வி ஏற்பட்டால் மறுபடியும் முயற்சி செய்ய வேண்டும். அந்த மனதைரியம்தான் தேவை. தங்கமே, என் மீது காட்டும் அன்பு மற்றவர்களிடம் காட்டு. ஏனென்றால் மனிதர்கள் இந்த அன்புக்காகத்தான் ஏங்குகிறார்கள். நீ காட்டும் அன்பு அவர்கள் என்றும் உன்னிடம் உண்மையாக இருப்பார்கள். நீ கோபப்பட்டால் உன்னிடம் அந்த கோபத்தை மறுபடியும் உன்னிடம் காட்டுவார்கள். அதனால் அன்பை காட்டு, அது உன் மனதிற்கும் அமைதியும் சந்தோஷத்தையும் தரும். தங்கமே, நீ நினைத்தால் மட்டும்தான் உன்னால் நீ ஜெயிக்க முடியும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். எப்போதும் நீ தைரியமாக எல்லா வேலைகளையும் செய்து முடி. நிச்சயமாக உனக்கான வெற்றியை உனக்கு நான் கொடுப்பேன். நீ செய்த நன்மைகளுக்கு உனக்கு சரியான நேரத்தில் உதவியும் செய்ய நான் போகிறேன். உன்னை யார் மதித்தாலும் மதிக்கவில்லை என்றாலும் அதை கண்டும் காணாமல் இருந்துவிடு. உன்னை மதிக்காதவர்களுக்கு இதே நிலை அவர்களுக்கு ஒருவர் மூலமாக கிடைக்கும். அப்போது தெரிந்து கொள்வார்கள். அப்போது உன் மனம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும் என்று உணர்வார்கள். சில பேர் அவர்களுக்கு தேவை என்றால் உன்னை தேடுவார்கள். தேவை முடிந்தவுடன் செய்த நன்றியை மறந்து உன்னிடமே சண்டைக்கு வருவார்கள். சுயநலமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் மத்தியில் இந்த உலகத்தில் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் நினைக்கும் தங்க பிள்ளைக்கு உன் வாராகி அம்மா எல்லா நன்மைகளும் செய்து கொடுப்பேன். எல்லாவற்றுக்கும் காலம் பதில் சொல்லும். உன் கஷ்டத்திற்கும் பதிலை சொல்லப் போகிறேன். தங்கமே, மனதில் அமைதியும் சந்தோஷத்தையும் உனக்கு நான் தருவேன். இதுவரை உன் வாராகி அம்மனிடம் கேட்ட அத்தனை கோரிக்கையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றி உனக்கு தருவேன். தங்கமே, நிச்சயமாக இன்று உன்னிடம் பேச வந்ததிற்கு ஒரு காரணம் இருக்கிறது. நீ என் மீது உள்ள பக்தியை பார்த்து நானே ஆச்சரியம் படுகிறேன். என் மீது நீ இவ்வளவு நம்பிக்கை இருக்கின்றது என்றால் இதைவிட உன் வாராகி தாய்க்கு என்ன வேண்டும்? என் மீது நீ இவ்வளவு அன்பு வைத்திருக்கிறாய். என் தங்க பிள்ளைக்கு எது தேவையோ, எது என்னிடம் வந்து நீ கேட்டாயோ அதை உனக்கு நாளை உன் கைகளில் தரப்போகிறேன். சந்தோஷமாக பெற்றுக்கொள் தங்கமே. தங்கமே, இக்கட்டான சூழ்நிலை உனக்கு வரும்போது உடல் வலிமையை விட மன வலிமை மிக முக்கியம் என்றும் நான் சொல்லியிருக்கிறேன் தானே. உன் வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராக இரு. ஏமாற்றங்களையே நீ சந்தித்த உனக்கு இனிமேல் யாரையும் நம்பக்கூடாது என்று நீ நினைக்கிறாய். தங்கமே, நீ நம்பலாம், ஆனால் முழுமையாக நம்பிவிடாதே. பிறகு நம்பிவிட்டு நீ வருத்தப்படக்கூடாது. மரியாதை, மதிப்பும் அன்பும் எந்த அளவிற்கு கொடுக்க வேண்டுமோ அந்த அளவிற்கு, யார் யாருக்கு எந்த இடத்தில் வைக்க வேண்டுமோ அந்த இடத்தில் வை. உன் மனதை நினைத்து கொள்ள வேண்டும். தங்கமே, மனம் கவலையை நீ விடும். உன் கண்ணீருக்கு பதில் சொல்ல உன் வாராகி அம்மன் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். தங்கமே, இனிமேல் உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் ஓர் முடிவுக்கு வந்துவிட்டது. இனி அத்தனையும் நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு துணையாக நான் இருந்து உன்னை பாதுகாப்பேன். நல்லதே நினை, என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.